ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஒரு சட்னி ரெசிபி தான். ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு இட்லி ஆர் தோசை பண்ணுற நேரத்தில் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஒன்று தேங்காய் சட்னி தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுவோம். அது என்னன்னாக்கா, நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது வந்து மசாலா கடலை சேர்த்து பண்ண போகிறோம். அவ்வளோதான். தேங்காய் சட்னி இந்த மசாலா கடலையோடு சேர்த்து பண்ணும்பொழுது அது சும்மாவே கையில் விட்டு விட்டு சாப்பிடுவோம். இட்லி தோசையோடு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு மூடி தேங்காய் துருவியோ இல்லைனா பீஸ் போட்டோ இந்த மாதிரி போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இது கூட மெயின் இன்க்ரீடியன்ட் மசாலா கடலை. இது நல்லா குவாலிட்டியாக பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம டீ டைமில் சாப்பிட்றது. ஸோ இது வந்து சேர்த்து பண்ணும்பொழுது இந்த நார்மல் வேர்க்கடலை சட்னியை விட டேஸ்ட் ஆசமாக இருக்கும். கொஞ்சம் புளி உப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். கொஞ்சமாக அலம்பி விட்டுக்கலாம். அந்த மிக்சி ஜாரை போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது கலந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வர மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை தாளித்து தலையில் கொட்டிட்டு அப்படியே கலந்துட்டு சுட சுட இட்லியோடைய தோசையோடையோ பரிமாறினா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பெருங்காய பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க, வாசனைக்கு செம்மையாக இருக்கும். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நான் சுட சுட இட்லி வாத்து அதில் சட்னி கொடுக்க போகிறேன். இந்த ஒரு கிண்ணம் சட்னி போகாது, கண்டிப்பாக 2 கிண்ணம் சட்னி தேவைப்படும். இன்னுமே ஜாஸ்தியாக கூட தேவைப்படலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.